இலங்கையின் சுதந்திர நாளை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கவனஈர்ப்பு போராட்டம் கரிநாளாக பிரகடனப்படுத்தப்பட்டு முன்னெடுக்கப்பட்டது. தமிழர் தாயகம் சுய நிர்ணயம் உட்பட யுத்தத்தால் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் அரசியல் உரிமைகளை தேடி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாணத்தின் கிளிநொச்சியிலும் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பிலான விரிவான காணொளியுடன் இணைந்திருப்போம்.
யுத்தத்துக்கு காலம் இன அழிப்பும் கொடூர யுத்தமும் நடந்ததே தவிர அதுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் ஒரு யுகம் யுகமாக அழிந்தார்களே தவிர எங்களுக்கான சுதந்திரத்தை இலங்கை அரசு ஒருபோதும் தரவில்லை. அல்லாட்டா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்தவர்கள் கூட இந்த தமிழ் மக்களுடைய கைகளிலே அதை ஒப்படைக்கவில்லை என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினம் வரைக்கும் தமிழ் மக்களை எந்த வகையிலே அழித்து ஒழித்து எங்களுக்கான நீதிகள் மறுக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பொருளாதாரங்கள் சிதைக்கப்பட்டு எங்களை ஒரு நற்கதியாக்கிய இந்த இலங்கை அரசாங்கத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இன்று பாதிக்கப்பட்டவர் என்று கூறிக்கொண்டு பல வழிகளிலும் தான் துன்பத்தை அனுபவித்து இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தானும் எங்களைப் போல காணாமல் ஆக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் பெற்று இன்று ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அனுரா திசாநாயக்கா கூட இந்த தேர்தல் களத்திற்குள்ளே அவர் வருகின்ற போது பல வாக்குறுதிகளை இந்த தமிழ் பேதைகளுக்கு அளித்திருக்கின்றார்.
ஒரு நில்லுங்க, ஒரு நில்லுங்க.
ஆனால் இன்று வரை அதை எந்த வகையிலும் ஒரு துரும்பேனும் அசைக்க முடியாத, ஒரு நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் அவரையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒன்று கூடி அதை கரிநாளாக பிரகடனப்படுத்துகின்றோம். ராணுவமே, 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 வடக்கும் கிழக்கும்.
தானே காய்வோம். பதினஞ்சு வருஷமா தானே காய்வோம்.
தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள். அபகரிக்காதே, அபகரிக்காதே, தமிழர்களின் நிலங்களை அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. இன்று வரை எமக்கு கிடைக்கவில்லை. காலத்துக்கு காலம் இன அழிப்பும் கொடூர யுத்தமும் நடந்ததே தவிர அதுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் ஒரு யுகம் யுகமாக அழிந்தார்களே தவிர எங்களுக்கான சுதந்திரத்தை இலங்கை அரசு ஒருபோதும் தரவில்லை. அல்லாட்டா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்தவர்கள் கூட இந்த தமிழ் மக்களுடைய கைகளிலே அதை ஒப்படைக்கவில்லை என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினம் வரைக்கும் தமிழ் மக்களை எந்த வகையிலே அழித்து ஒழித்து எங்களுக்கான நீதிகள் மறுக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பொருளாதாரங்கள் சிதைக்கப்பட்டு எங்களை ஒரு நற்கதியாக்கிய இந்த இலங்கை அரசாங்கத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இன்று பாதிக்கப்பட்டவர் என்று கூறிக்கொண்டு பல வழிகளிலும் தான் துன்பத்தை அனுபவித்து இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தானும் எங்களைப் போல காணாமல் ஆக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் பெற்று இன்று ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அனுரா திசாநாயக்கா கூட இந்த தேர்தல் களத்திற்குள்ளே அவர் வருகின்ற போது பல வாக்குறுதிகளை இந்த தமிழ் பேதைகளுக்கு அளித்திருக்கின்றார். ஆனால் இன்று வரை அதை எந்த வகையிலும் ஒரு துரும்பேனும் அசைக்க முடியாத, ஒரு நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் அவரையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒன்று கூடி அதை கரிநாளாக பிரநக பிரகடனப்படுத்துகின்றோம்.